Thiruchitrambalam. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே மைந்தா குமரா மறைநாயகனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. திருச்சிற்றம்பலம். இறைவனையும் குருவையும் வணங்கி நம்முடைய தேவி உபாசனா சத்சங்கத்து குழுமிருக்கும் அத்தனை அடியார் பெருமக்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பரமேசன் ஐயா அவர்களை பணிந்து வணங்கி இன்றைய நாயன்மார்கள் அருள் வரலாறு பகுதி 83இல் கணநாத நாயனார், கூற்றுவ நாயனார் இவர்களை பற்றிய அந்த பக்தி சிறப்பினை நாம் இன்றைக்கு விண்ணப்பம் செய்ய உள்ளோம். பெரிய புராணம் அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆதாரபூர்வமான திருமுறை நூல்களின் வாயிலாக பலர் அதற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முன்னோடியாக இருந்தது நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்ட தொகை. அதன் பிறகு இந்த திருமுறைகளையெல்லாம், இந்த ஏட்டுச்சுவடிகளையெல்லாம் நமக்கு தொகுத்து அளித்து கொடுத்த நாரையூர் நம்பியாண்டார் நம்பிகள். அதன் தொடர்ச்சியாக 11வது நூற்றாண்டில் அனபாய சோழ சக்கரவர்த்தியின் முதலமைச்சராக இருந்த நம்முடைய தெய்வ சேக்கிழார். இப்படி இந்த திருமுறைகள், நாயன்மார்களுடைய இந்த புராணங்கள் இவையெல்லாம் தொன்று தொட்டு நமக்கு தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு உரையாசிரியர்கள் அற்புதமான உரைகளையும் தத்துவார்த்தங்களையும் நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் இன்றென்றைக்கும் நம்முடைய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி அனபாய சோழ சக்கரவர்த்தி தன்னுடைய பொழுதை வீணாக உலகில் கழிக்கும் பொழுது அவருடைய முதலமைச்சராக இருந்த தெய்வ சேக்கிழார் இவ்வாறு பொழுதை வீணில் கழியாது இறைவன் சார்ந்து இறைவனை அவன் திருவடியை தொழும் அடியார்கள் சார்ந்த சிந்தனைகள் தங்களுக்கு மிகுந்த தேவையாக உள்ளது என்று சொல்ல, உடனே அந்த சக்கரவர்த்தி அவருக்கு நல்ல ஒரு நிலையிலிருந்து அறிவுரைகளை வழங்கக்கூடிய அப்படிப்பட்ட பெரியவர்களை அமைச்சர் பதவியில் அமர்த்தி இருந்தாலும் கூட ஒரு அரசனாகப்பட்டவர் பிறர் சொல்வதை கேட்கும் ஒரு அந்த பக்குவம் அவருக்கு இருந்திருக்கிறது. இவர் நம்முடைய நலனுக்காகத்தான் சொல்லுவார் என்று அவர் ஒரு நல்ல ஒரு தயாள குணத்தோடு அதை ஏற்ற ஒரு தன்மையினால் அவருக்கு மட்டுமல்ல, அவருக்கு பிற்பாடு இது எத்தகைய ஒரு நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு பக்தியில் திளைக்கும் அடியார்களுக்கெல்லாம் இது எவ்வளவு பயன்பாட்டினை கொடுத்திருக்கிறது. அதுதான் ஒரு அரசன் என்பவன் தன்னுடைய குடிகளுக்குரிய அந்த நன்மைகள் என்னவெல்லாம் குடிகளுக்கு நன்மை பயக்கும் அந்த ஒரு நடவடிக்கைகள் செயல்பாடுகளிலேயே அவன் ஈடுபட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல அரசர்களும் தலைவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையாக பணி செய்யும் அத்துணை அமைச்சர் பெருமக்களும் சேனை வீரர்களும் இருந்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு விளைவாக பயனாக நமக்கு இவையெல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இன்றைக்கு நாயன்மார்களில் முதலாவதாக கணநாத நாயனார். கணநாதன் என்றாலே பொதுவாக நாம் இறைவனைத்தான் சொல்லுவோம். கணங்களுக்கெல்லாம் தலைவன் என்று விநாயகப் பெருமானை வழிபடுவோம். அதே போல பூதகணங்களுக்கெல்லாம் தலைவனாக சிவபெருமானும் வீற்றிருக்கிறார். அவருடைய திருக்கைலாய லோகத்தில் பூதகணங்களே அங்கே இறைவனுக்கு சேவையாற்றுகின்றன. அவர்களுக்கெல்லாம் தலைவன் என்றால் அது சிவபெருமான் தான். அப்படி இறைவனுடைய இயற்பெயர். ஆனால் இங்கே நாயனாருக்கு அது காரணப்பெயராக அமைந்தது. அப்படி காரணப்பெயராக அமைவதற்கு உண்டான வாழ்க்கை, எத்தகைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். இவர் மறையவர் குலத்தில் தோன்றியவர். மறையவர் குல நம்பியான அம்மையிடம், உலகை காக்கும் அம்மையிடம் ஞானப்பால் உண்ட நம் திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருத்தலமான சீர்காழிப்பதியில்தான் நம் கணநாத நாயனாரும் தோன்றினார்.
அவர் இயற்கையிலேயே சிறந்த பக்தி உடையவர். இறைவன் வீற்றிருக்கும் அந்த ஆலயம், தோணியப்பர் வீற்றிருக்கும் ஆலயத்தில் அங்கே சிறப்பாக சிவத்தொண்டினை ஆற்றி வந்தார். இவர் ஆற்றிய தொண்டு யாது? இறைவனுக்கு சரியா மார்க்கத்தில் நின்று தொண்டு புரியும் அடியவர்களுக்கெல்லாம் இவர் நல்ல ஒரு வழிகளையும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு தடங்களோ இல்லை அவர்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டாலோ அவற்றையெல்லாம் செய்து கொடுத்து சரியை மார்க்கத்தில் நின்று அடியார்கள் இறைவனுக்கு தொண்டாற்றும் அந்த பணியில் தங்கு தடை இல்லாது அது நடைபெறுவதற்கு இவர் ஆவணையெல்லாம் செய்து வந்திருக்கிறார் நம்முடைய கணநாத நாயனார். இவர் மூன்று பொழுதும் தோணியப்பரை, அங்கே வீற்றிருக்கும் பெருந்தேவியை, பெரிய நாயகியை சென்று வழிபட்டு முப்பொழுதும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அவதரித்த தலத்தில் தோன்றியவர். இவருடைய காலம், ஞானசம்பந்த பெருமானுடைய காலம் 600லிருந்து 630க்குள். இவர் 600லிருந்து 800 ஆண்டுகளுக்குள் இவருடைய காலம் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகையினால் ஞானசம்பந்தர் பற்றிய அவருடைய அந்த சிவத்தொண்டு பற்றிய அவர் எவ்வாறெல்லாம் வேத நெறியை போற்றி சைவ நெறியை போற்றி தழைத்தோங்கச் செய்தார் என்பதையெல்லாம் நாம் இத்தனை வருடங்கள் கழித்து கேட்கும் பொழுதே நமக்கு அப்படி ஒரு பேர் உவகை, நமக்கு பேரானந்தம் தோன்றுகின்றதென்றால், அந்த ஊரில் அவதரித்த கணநாதருக்கு இவற்றையெல்லாம் அவர் கேட்டு இந்த தொண்டுகளினுடைய அந்த சிறப்புகளை எல்லாம் பார்த்து அதை நெக்குருகி நெகிழ்ந்து அதை உணர்ந்திருப்பார். அதன் வாயிலாக எப்படி சைவ வழிபாடானது தழைத்திருந்தது என்பதையெல்லாம் நேரில் கண்டவர். ஆதலால் மூன்று பொழுதும் அங்கே இறைவன் வீற்றிருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பூசனைகள் செய்து தொழுது வருகின்றார். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட அந்த ஒரு நலிந்து இருந்த சமயம், சைவ சமயம் பிற சமயங்களுடைய ஆதிக்கத்தினால் அது நலிந்திருந்த சமயத்தில் இப்படி அவதார புருஷர்கள் எல்லாம் அருளாளர்கள் எல்லாம் தோன்றி அதனை தழைக்கச் செய்தார்கள். அப்படி அவர்கள் தழைக்கச் செய்து நமக்கு கொடுத்த அந்த மார்க்கத்தை நாம் எப்படி பேணி போற்றி பாதுகாக்க வேண்டும்? அதைத்தான் கணநாத நாயனார் செய்திருக்கிறார்.
அவர் இந்த தொண்டுகள் எல்லாம், இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் என்றென்றைக்கும் தழைத்தோங்கி இருக்க வேண்டும் என்பதனால்தான் அந்த திருக்கோயிலுக்கு வரும் திருத்தொண்டர்கள் அவர்களெல்லாம் என்ன பணியாற்றினார்கள்? திரு நந்தவன பணி செய்வோர். நந்தவனங்களில் அங்கே அந்த செடிகளுக்கெல்லாம் நீர் விட்டு அந்த மலர்களை பூக்கச் செய்து நறுமலர் பறிப்போர், நறுமலர்களை பறிப்பவர்கள், மலர்களை மாலைகளாக தொடுப்பவர்கள், திருமஞ்சன நீரை கொண்டுபவர்கள், இறைவனுக்கு திருமுழுக்காட்டுவது அதாவது அபிஷேகம் செய்வது, அந்த நீரை கொண்டு வருபவர்கள், திருவிளக்கு ஏற்றுபவர்கள், திரு மெழுகும் திரு அலகும். திரு அலகும் என்பது அந்த ஆலயத்தை பெருக்குதல், மெழுகு என்பது அதனை சாணம் கொண்டு மெழுகுதல். இப்படி இந்த பணிகளை செய்பவர்கள், திருமுறைகளை ஓதுபவர்கள், எழுதுபவர்கள் என்று இத்தகைய திருத்தொண்டர்களுக்கு ஏதேனும் ஒரு குறை நேருமாயின் உடனே அந்த திருத்தொண்டர்களுக்கு அந்த குறையை அவர்களுடைய தொண்டிற்கு ஏதாவது இடையூறு ஏற்படாத வண்ணம் அதையெல்லாம் சரி செய்து அவ்வப்பொழுதே நீக்கிவிடுவாராம் நம்முடைய கணநாதர். இந்த திருத்தொண்டுகளில் மக்களை ஈடுபடுத்தி அவர்களை திருத்தொண்டர்கள் ஆக்குவார். அத்தகைய அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம். இது எத்தகைய ஒரு பெரும் பணி. இவர் தன்னுடைய பக்குவத்திற்கு, ஆன்ம பக்குவத்திற்கு நேராக ஆலயத்திற்கு செல்லலாம். இவர் மறையவர் குலத்தில் தோன்றியவர். அவருக்கு வேதங்கள், மறையில் உள்ள மந்திரங்கள் எல்லாம் அவர் கற்று தேர்ந்தவர். அவற்றையெல்லாம் ஓதி இறைவனை ஆனந்தமாக அவனை பக்தி செய்து அவர் வீடு திரும்பி இருக்கலாம். ஆனால் அதோடு அவர் நிற்கவில்லை. இந்த சமய வழிபாட்டினுடைய அந்த சிறப்பு என்றென்றைக்கும் தழைத்தோங்கி இருக்க வேண்டும். அதற்குத்தானே இந்த அருளாளர்கள் எல்லாம் இப்படி அவதார புருஷர்களாக இறைவனால் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்பதையெல்லாம் உணர்ந்து மற்றையவர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்தி, ஈடுபட்டிருப்பவர்களையும் மேலும் ஊக்கப்படுத்தி, இறைவனை எல்லா அடியார்களும் எல்லா உயிர்களும் அவனை வழிபட வேண்டும், அவனுக்கு அன்பு செய்ய வேண்டும், அதன் வாயிலாக பக்தி தழைத்தோங்கி என்றென்றும் ஒரு வளமை செழித்திருக்க வேண்டும். வளமை என்பது மண்வளம் மட்டுமல்ல, மனவளமும் கூட. ஆக மனவளமும் செழித்திருக்க வேண்டும். அடியார்களுடைய அந்த பக்தி அதுவும் வளம் பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பரந்த மனப்பான்மையோடு ஒரு அரிய ஒரு குணநலத்தோடு நம் கணநாதர் வீற்றிருந்திருக்கிறார். அப்படி அது மட்டுமல்ல, அவர் இல்லறத்திலும் மனையாளோடு அன்போடு அந்த இல்லறத்தை அறநெறி பிறழாது நடத்தி வந்திருக்கிறார். திருத்தொண்டு புரிவதிலும் வாய்மை காப்பதிலும் சிறந்து விளங்கி வந்திருக்கிறார். அத்தகைய திருத்தொண்டராகிய கணநாதர் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளை விரும்பும் பேரன்பினாலே நாள்தோறும் முப்பொழுதும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வந்தார் இறைவனுக்கு. அதனால் அவர் திருக்கைலை மலையை அடைந்து சிவகணங்களுக்கு தலைவராகி, இங்கே எப்படி இறைவனுக்கு பணி செய்யும் அந்த அடியார் பெருமக்களுக்கெல்லாம் இவர் அவர்களை திருத்தொண்டர்களாக்கும் முயற்சியில் ஈடுபட்டாரோ அதன் ஒரு பயனாக அந்த ஒரு சிவபுண்ணியத்தின் வாயிலாக திருக்கைலையிலும் அங்கே சிவகணங்களுக்கு தலைவராகி அந்த தொண்டில் நிலை பெற்றார் கணநாத நாயனார் என்ற காரணப் பெயருடன் விளங்கி சிவப்பணியில் திளைத்து சிறந்ததொரு நம்முடைய 63 நாயன்மார்களில் ஒருவராக இடம்பெற்றார் நம்முடைய கணநாத நாயனார். உலகம் உய்ய நஞ்சுண்ட சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதில் உறுதியான மெய் உணர்வு அடைந்து அழகில்லா தொண்டர்களுக்கு அறிவளித்து, இவருடைய தொண்டு அறிவு சார்ந்த சிவப்பணி, அறிவளித்து அவர் தம் திறத்தை, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று சொல்லுவோமே, அப்படி உலகியலில் மட்டும்தான் நாம் இந்த காலத்தில் கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் இவற்றிற்கெல்லாம் முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். அறிவளித்து அவர் தம் திறத்தை அவனியில் பெருக்கிய கணநாதர் அவருடைய கழல்களை வாழ்த்திவிட்டு கூற்றுவ நாயனாரின் தொண்டை சொல்வோம் என்று இந்த நாயனாருடைய சரித்திரத்தை நிறைவு செய்கிறார் ராஜாஜி ஐயா பெரிய புராண நடைவசனத்தில். அப்படி அறிவு வழி தொண்டாற்றி அந்த சிவத்தொண்டின் உடைய அந்த மேன்மையை எல்லா இடங்களுக்கும் இன்னும் நிறைய நிறைய அடியார்களுக்கு அதனுடைய மேன்மை சென்றடையும் பொருட்டு தொண்டாற்றியவர் கணநாத நாயனார். இவருடைய இந்த திருத்தொண்டினை நம் நம்பியாண்டார் நம்பிகள் அவருடைய திருவாக்கில் அமையப்பெற்ற அந்த பாடல் திருத்தொண்டர் திருவந்தாதியிலிருந்து. தொண்டரையாக்கியவரவர்க்கு ஏற்ற தொழில்கள் செய்வித்து அண்டர் தங்கோன கணத்துக்கு நாயகம் பெற்றவன் கான் கொண்டல் கொண்டேறிய மின்னுக்கு கோலமடல்கள் தோறும் கண்டல் வெண்சோரளிக்கும் கடல் காழி கணநாதனே.
சீர்காழியில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் கணநாதர். தொண்டர்களை அவரவர்க்கு ஏற்ற தொழில்கள் செய்வித்து, மக்களை தொண்டர்களாக்கி அவரவர்களுக்கு ஏற்ற தொழில்களை செய்வித்து, அண்டர்கோனுக்கு தேவாதி தேவனுக்கு அக்கணத்துக்கு நாயகப் பெற்றவன், அந்த கணத்திற்கு தலைவனாக அமைந்தவன். கொண்டல் கொண்டேறிய மின்னுக்கு, மேகங்கள் மின்னி மழை பொழியும் இடங்கள் எல்லாம் நல்ல உணவினை அளிக்கும், கண்டல் வெண் சோறளிக்கும் கடல் உணவினை அளிக்கும் பணியை மேற்கொண்டவன் யார்? நம்முடைய கணநாதர் என்று சொல்லி இந்த கணநாத நாயனாருடைய திருவரலாற்றினை நிறைவு செய்திருக்கிறார்கள் நம்முடைய அருளாளர் பெருமக்கள். அடுத்ததாக கூற்றுவ நாயனார். இவர் சீர்காழிப்பதியில் தோன்றினார் நம்முடைய கணநாத நாயனார். அவருடைய காலம் 600லிருந்து 800ஆம் ஆண்டுக்குள் என்று நாம் பார்த்தோம். கூற்றுவ நாயனார் இவர் குறுநில மன்னர். தொண்டை நாட்டு தலமான திருக்கடந்தை என்ற ஊரில் குறுநில மன்னராக தோன்றியவர் நம்முடைய கூற்றுவர் நாயனார். கூற்றுவர் என்றாலே பகைவன் என்று பொருள். இவர் யாருக்கு பகைவனாக இருந்தார்? இவரை எதிர்த்து வரும் அந்த அண்டை நாட்டு அரசர்கள் எல்லோருக்கும் பகைவராக இருக்கிறார் நம்முடைய கூற்றுவ நாயனார். அந்த அளவுக்கு தன்னுடைய அண்டை நாட்டில் தன்னை எதிர்ப்பவர்களை எல்லாம், தன் மீது பகை கொண்டு வருபவர்களுக்கெல்லாம் பகைவராக இருந்து அத்துணை வீரம் செறிந்த ஒரு குறுநில மன்னர் நம்முடைய கூற்றுவ நாயனார். அதற்கு இவருடைய தோள் வலிமை மட்டும்தான் காரணமா? அல்ல. இறைவனுடைய திருவடியின் திருவருள், அதனுடைய வலிமைதான் இவர் இத்துணை பகைவர்களுக்கெல்லாம் பகைவராக, அவர்களுடைய அந்த அண்டை நாட்டு பகைவர்களுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறார் நம்முடைய கூற்றுவ நாயனார். இவர் 4 படைகளுக்கும் அதிபதியாக இருந்திருக்கிறார். காலால் படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை என்று சொல்லுவோமே, அப்படி அத்துணை 4 வகை சேனைகளையும் இவர் பெற்றிருக்கிறார். இவருடைய இந்த அரசாங்கம், அந்த அரசாட்சி பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர் பெரும் செல்வமுடையவராகவும் இருந்திருக்கிறார். இப்படி பகை அரசர்களை எல்லாம் வென்றதனால் அந்த நாட்டு செல்வங்கள் எல்லாம் இவருக்குரியது தானே. அதனால் இவருக்கு இவருடைய நாடானது பெரும் செல்வம் பெற்றதாகவும் இருந்திருக்கிறது. அப்படி ஒரு நிலையில் இவர் செல்வம் நிறைய பெற்றிருந்திருக்கிறார். பகை அரசர்களை எல்லாம் போர்களில் வென்றார்.
நறுமணம் மிக்க வாகை மாலை சூடியவர். வெற்றி வாகை சூடினான் என்று சொல்லுவார்களே, அப்படி அந்த வாகை மாலையானது வெற்றி பெற்ற அரசர்கள் சூடுவது, அந்த மாலையை சூடியிருக்கவர். செல்வம் இருக்கிறது, 4 வகை சேனைகள் இருக்கின்றன, சிறந்த பக்திமானாக இருந்திருக்கிறார். இறைவன் திருவடி நிழலிலேயே தன்னுடைய அரசாட்சியை செய்து வந்திருக்கிறார். அப்படி இருக்கிறார். ஆனால் இவருக்கு ஒரு குறை இருக்கிறது. திருமடி ஒன்று மட்டும் இவர் பெறாமல் இருந்திருக்கிறார். இவர் குறுநில மன்னர் என்பதனால் இவருக்கு திருமுடி இல்லை. நமக்கு தெரியும், அந்த காலத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இப்படி இந்த மூவேந்தர்கள் என்று சொல்லுவோமே, அவர்களுக்குத்தான் முடிகள் உண்டு. இவர்களெல்லாம் குறுநில மன்னர்கள். இவர்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது. ஆக சுதந்திரமான நிலத்திற்கு சொந்தக்காரரான அரசன், தலைவனான அரசனுக்கே அந்த மணிமகுடம் உண்டு. அதனால் இவருக்கு திருமுடி மட்டும் இல்லையா. அந்த குறையை நீக்கிக் கொள்வதற்காக தில்லைவாழ் அந்தணர்களிடம் முறையிட்டார்களாம். ஆனால் அவர்கள் தொன்று தொட்டு வரும் சோழ மன்னர்களுக்கன்றி பிறருக்கு முடிசூட்ட மாட்டோம். ஏனென்றால் தில்லையானது சோழ நாட்டில் இருந்தது. சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டுவதையே அவர்கள் மரபாக கொண்டிருக்கின்றார்கள் என்று மறுத்தார்களாம். அவர்களுடைய திருமுடியை காக்கும் பொருட்டு ஒரு குடியை மட்டும் அங்கே வைத்துவிட்டு மற்ற எல்லோரும் சேர நாட்டிற்கும் சென்று விட்டார்களாம். அங்கே தில்லைவாழ் அந்தணர்களிலேயே அந்த காலகட்டத்தில் ஒரு குடி மட்டும், ஒரு மரபை சார்ந்தவர்கள் மட்டும் அங்கே இருந்தார்களாம். மற்றவர்களெல்லாம் சேர நாட்டுக்கும் சென்று விட்டார்களாம். அந்த ஒரு நிலையில் அதை கண்ட கூற்றுவ நாயனார் ஐயுறவு கொண்டு வருந்தி, அடியேனுக்கு தில்லைக்கூத்தனுடைய திருவடியே அதுவே எனக்கு போதும், அதுவே எனக்கு முடியாக அமையட்டும் என்று நினைத்து இரவில் துயின்றாராம். இறைவன் கனவிலே தோன்றி தமது திருவடியையே முடியாக நாயனாருக்கு சூட்டினாராம். அந்த திருவடியை முடியாக அணிந்து உலகத்தை வென்று வந்தார் நம்முடைய கூற்றுவ நாயனார். தில்லைக்கூத்தர் மகிழ்ந்து தங்கும் பல சிவத்தலங்களுக்குமெல்லாம் சென்று பூசனைகளை எல்லாம் ஏற்றி இறைவனை வழிபட்டு சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார் நம்முடைய கூற்றுவ நாயனார். களந்தை கூற்றனார் கழல் வணங்கி இப்பொழுது நாம் அடுத்த நாயனாராகிய பொய்யடிமை இல்லா புலவர் அவரை பற்றி அறிவோம் என்று இந்த வரலாற்றினை நிறைவு செய்கின்றார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் அவர்கள். இந்த கூற்றுவ நாயனாரை பற்றி திருத்தொண்டர் திருவந்தாதியின் பாடல். நாதன் திருவடியே முடியாக கவிழ்த்து நல்ல ஓதம் கருத்தில் பொறித்தமையால் வலது கை கொடுப்ப ஓதம் தழுவிய ஞாலம் எல்லாம் ஒரு கோலில் வைத்தான் கோதை நெடுவேல் களப்பாளனாகிய கூற்றுவனே. கோதை நெடுவேல் களப்பாளனாகிய கூற்றுவனே. இறைவனினுடைய நாதன் திருவடியே முடியாக, அவனுடைய திருவடியே முடியாக கொண்ட சிவஞான கருத்தில், அந்த கருத்தில் திளைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மார்க்கம் இருக்கும், ஒரு கருத்து இருக்கும், ஒரு கொள்கை இருக்கும். அப்படி இவருக்கு இருந்த கொள்கை யாது? இறைவன் திருவடியே திருமுடியாக கொண்டு அந்த களிப்பிலேயே பல்வேறு தலங்களுக்கும் சென்று இறைவனை பூசனைகள் எல்லாம் செய்து தன் மாலை சூட்டப்பெற்ற கோல் கீழ் கொண்டு ஆண்டான் களத்தை என்னும் பதியை ஆண்ட, ஆண்டான் களந்தை, திரு ஆட்கடந்தை, திருக்கடந்தை என்றும் சொல்லப்படுகின்றது. ஆண்டான் களந்தை என்னும் பதியை ஆண்ட, எப்படி? தன் மாலை சூட்டப்பட்ட கோல் கீழ் கொண்டு பல்வேறு தலங்களுக்கு சென்று அவை யாவற்றையும் தன் மாலை சூட்டப்பட்ட கோல் கீழ் கொண்டு ஆண்டான் களத்தை என்னும் பதியை ஆண்ட குறுநில மன்னன் கூற்றுவநாயனார் என்று இவருடைய திருவரலாற்றை நிறைவு செய்கின்றார்கள். அடுத்ததாக பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இங்கே மறையவர் குலத்து தோன்றல் ஒரு நாயனாரை பார்த்தோம். அடுத்ததாக ஒரு குறுநில மன்னர், அடுத்தது புலவர். இப்படி குலங்கள் கடந்து, அவரவர் ஆற்றிய தொழில்கள் கடந்து, அவரவர்கள் செய்த தொண்டுகளை கடந்து நிற்பதுதான் இந்த நாயன்மார்களுடைய அருள் வரலாறு. அப்படி சிறப்பு வாய்ந்ததில் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்றால் என்ன? இந்த மொழி புலமையானது, அதாவது அவர்களுடைய வித்வத்வம். புலவர்கள் என்றால் எத்தகைய புலமை உடையவர்கள் அல்லவா? அவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள், சிறந்த மொழி புலமை உடையவர்கள். அந்த புலமையானது யாருக்கு? புரவலனுக்கா? இல்லை, தலைவனுக்கு, இறைவனுக்கு. புரவலன் என்பது மன்னன். புலவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்வாதாரம் மன்னர்களை சென்று பார்த்து அவர்களுக்கு அவர்களுடைய ஆட்சியை, நல்லாட்சியை, அவர்களை பற்றியெல்லாம் சிறப்பாக தன்னுடைய அந்த மொழி புலமையின் வாயிலாக பாடல்கள் இயற்றி அந்த மன்னர்கள் அதற்கு சன்மானம் பரிசெல்லாம் அளிப்பார்கள். அப்படித்தான் புலவர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய ஜீவனம் அப்படித்தான் கழிந்தது. ஆனால் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யார்? அவர்கள் தன்னுடைய மொழி புலமைக்கு அந்த நிலத்தை ஆண்ட அரசன் அவர்களை வளர்த்து விட்டாலும் அந்த புலமை அவர்களுக்கு எவ்வாறு கிடைக்கின்றது? இறைவனால் தானே நமக்கு கல்வி, கலைகள், நம்முடைய இந்த உயிர் உடலில் ஒட்டியிருப்பதை இறைவனால் தானே. அப்படி அதை உணர்ந்த இவர்கள் பொய் அடிமை பூண்டாதவர்கள், இறைவன் திருவடிக்கே பூண்டவர்கள் இவர்கள், அடிமை பூண்டவர்கள்.
நீலகண்ட பெருமானினுடைய திருவடி மலரடிக்கே ஆளானவர்கள். அதுவே மெய் உணர்வின் பயன் என்று விளக்கம் பெற்றவர்கள். இவர்கள் செய்யுட்களில் திகழும் சொற்களை பற்றிய தெளிவும், செய்யுட்களின் உள்ள சொற்களை பற்றிய தெளிவு இவர்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, செம்மை தரும் பயனுடைய நூல்கள் பலவற்றை பயின்ற அந்த ஆய்வு உணர்வு அதுவும் உடையவர்கள். மொழி புலமை, சொற்களுக்குண்டான அந்த புரிதலுக்குண்டான தெளிவு, ஆய்வு உணர்வு, அப்படி சிறப்பு வாய்ந்த புலமை உடையவர்கள். அவைகளால் பெறும் மெய் உணர்ச்சியின் பயன் சிவபெருமானுடைய மலரடிகளை வணங்குதலே என்று இந்த மொழியினுடைய பயனின் வாயிலாக நாம் இயற்றக்கூடிய அந்த பாடல்கள், அதனுடைய உட்கருத்து அனைத்தும் இறைவனை போற்றுவதாகவே இருக்க வேண்டும், அவன் திருவடிக்கே சமர்ப்பிக்க வேண்டும். அத்தகைய கருத்தின் வழி நின்று தொண்டாற்றியவர்கள். சிவபெருமானின் செயலன்றி வேறெதையுமே வாய் திறந்து பாடாத நெறியில் நின்றவர்கள், தொண்டு செய்தவர்கள், மெய்யடியார்கள், பொய்யடிமை பூணாத புலவர்கள். அவர்களுடைய பெருமையை அறிந்து உரைக்க வல்லவர்கள் யாரேனும் உண்டோ என்று அவர்களை வணங்குகின்றார் தெய்வச்சேக்கிழார். பொய் அடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யார் என்பதனை நம்முடைய திருத்தொண்டர் திருவந்தாதியில்தான் இவர்களுடைய பெயர்களை விளக்குகின்றார் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் அவர்கள். தரணியில் பொய்மையில்லா தமிழ் சங்க மதில் கபிலர், பரணர், நக்கீரர் முதல் 49 புலவர்கள் அருள் நமக்கு ஈயும் திரு ஆலவாயான் அரண் சேவடிக்கே பொருளமைத்து இன்பக் கவி பல பாடும் புலவர்களே. இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யார் என்று குறிப்பிட்டு சொல்வது திருத்தொண்டர் திருவந்தாதியில்தான். பொய்யடிமை இல்லாத கடைச்சங்க புலவர்கள். கடைச்சங்கத்தில் மதுரையில் உள்ள 3 தமிழ்ச் சங்கங்களில் கடைச்சங்கத்தில் 49 புலவர்கள், அவர்கள்தான் சங்க புலவர்கள். அங்கே சங்கப்பலகை உண்டு. அந்த சங்கப்பலகை இறைவனால், சிவபெருமானால், திருஆலவாய் உடையானால் அருளப்பெற்றது. அந்த பலகையில் ஒரு புலவரானவர் தன்னுடைய படைப்பினை, கவிதையினை அவர் அங்கே சமர்ப்பித்து அந்த பலகை அதை ஏற்றுக்கொண்டால்தான் அவர்கள் சங்கப் புலவர்கள் என்று அவர்கள் வழிமொழியப்படுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சங்கப்புலவர்கள் 49 மரில் சிவபெருமானும் ஒருவன் உண்டு. அதில் கபிலர், பரணர், நக்கீரர் போன்றவர்கள் இருந்தார்கள். அவர்களைப் போன்ற அந்த 49 மரும் உள்ளிட்ட திருஆலவாய் சொக்கேசன் திருவடியையே சரணென கருதி பாடும் புலவர் பெருமக்களுக்கு என் வணக்கம் என்றும் உரியது என்கின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். இந்த பொதுவாக சுந்தரர் பெருமானால் திருத்தொண்ட தொகையில் சொல்லப்பெற்ற பொய்யடிமை இல்லாத புலவர்களை இந்த சங்கப்புலவர்கள் அவர்களுள் இந்த 3 பேர்கள் இவர்களுடைய பெயர்களை குறிப்பிடுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். கபிலர், பரணர், நக்கீரர் என்று இவர்களெல்லாம் சிவபெருமான் மேல் பாடல்கள் இயற்றினார்கள். அவன் திருவடிக்கே அடிமை பூண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்களுடைய சிறப்பினை நமக்கு அருளுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். இந்த ஒரு 49வது நம்முடைய திருத்தொண்டர் திருவந்தாதியில் பாடலோடு இன்றைக்கு 3 நாயன்மார்களை சிந்திக்கிறோம். இந்த நாயன்மார்கள் வரை உள்ள திருத்தொண்ட தொகை பாடல், இந்த நாயன்மார்களின் பெயர்கள் உடைய அந்த திருத்தொண்ட தொகை பாடலை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்துவிட்டு இன்றைக்கு நிறைவு செய்கிறோம். வார் கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர் கும்மடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலி கும்மடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன் கார் கொண்ட கொடை களரிற்றறிவார்க்கும் அடியேன் கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆர் கொண்ட வேல் கூற்றன் கழந்தை கோனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேன் பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். இது வரைக்கும் உள்ள நாயன்மார்களை தொடர்ந்து 83 பகுதிகளாக நம்முடைய தேவி உபாசனா சத் சங்கத்தில் நாம் அடியார்கள் மற்றும் பரமேஸ்வரன் ஐயா அவர்களுடைய ஆசிகள் வழிகாட்டுதலால் சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு நாயன்மார்களுடைய திருவடிகள் வணங்கி அவர்களுடைய அருள் வரலாறுகள் தொடர்ந்து நமக்கு இறைபக்தியை பன்மடங்கு பெருகச் செய்யட்டும் என்று அவர்கள் திருவடிகளில் வணங்கி விண்ணப்பம் செய்து நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.